ஓ நமச்சிவாய நாராயணா. நாதன் தாழ்வாக. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனிபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்கு சனிபெயர்ச்சி பலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொளி வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் வருகிற 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். 2.5 வருஷம் மீன ராசியிலே அவர் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானுடைய ஆளுமை நிறைந்த உங்கள் ராசிக்கு 2க்கும் 3க்கும் உடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், இளைய சகோதரர்கள் உறவுகள். மூன்றாம் இடங்கிறது சகோதர சகோதரிகள் உறவுகள், இளையவங்களை சொல்லலாம். நல்ல முயற்சி, வெற்றி. இந்த மூன்றாம் இடங்கிறதுக்கு தைரியம் வேணும். இந்த மூன்றாம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு தைரியமான ஆள் என்று சொல்லலாம். அந்த வீர தீர பராக்கிரமெல்லாம் அந்த மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யமான தாம்பத்திய இல்லறம் இருக்கணும்னா அந்த மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி 2க்கும் 3க்குடையவர் மகர ராசி கும்பராசிக்கு அதிபதியான மூன்றாம் இடத்திலிருந்து நல்ல முயற்சிகளுக்கு இது நாள் வரைக்கும் பெரிய வெற்றிகளை, பொருளாதார வெற்றிகளை தந்த சனி பகவான் இப்போது நாலாம் இடமான அர்த்தாஷ்ட சனியாக உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துக்கு போகிறார், சுபர் வீட்டுக்கு போகிறார், குரு வீட்டுக்கு, உங்களுடைய ராசிநாதன் வீட்டுக்கே போகிறார். சுபர் வீட்டுக்கு போகிறனால பெரிய லெவலில் உங்களுக்கு கெடு பலங்களை அவர் தரமாட்டார் என்பதை உறுதியாக நம்பலாம். சுபர் வீட்டில் இருக்கிற பாவக்கிரகங்கள் பெரிய லெவலில் கெடுக்காது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்து உங்களுக்கு யோக திசை நடந்ததுன்னா இந்த நாலாம் இடத்துடைய சனி பகவானுடைய கோச்சார பலங்கள் மிக மிக அருமையாக இருக்கும். இது எல்லாமே கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலங்கள் தான். ஒரு 30% தான் இது வேலை செய்யும். ஜாதகம்தான் உங்களுக்கு முழுமையான பலன்களை, திசா என்ன தசா நடக்கிறது, அது யோக தசா நடக்குதுன்னா ரொம்ப நல்ல பலங்கள் இருக்கும். கோச்சாரத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் இருக்காது. நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம், தாயாருடைய உடம்பு, உயர்கல்வி என்று சொல்லலாம். இந்த உயர்கல்வியெல்லாம் நாலாம் இடத்தை வச்சு தான் சொல்லலாம். அப்போ நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துக்கு போகிறாருன்னா உங்களுடைய பிறவி ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். வீடு நிறைய வாங்க போகிறீங்க.
பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கலாம். தாயாருடைய அன்பு, பரிபூர்ண உடம்பு நல்லா இருக்கும். தாயார்கிட்ட நல்ல உதவிகள் கிடைக்கும். தாயாருடைய பூர்வீக புண்ணிய சொத்து, தாத்தா சொத்து, பாட்டி சொத்தெல்லாம் உங்களுக்கு வரும். சொத்து வழக்குகள் இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி உங்கள் கைக்கு அந்த சொத்து எல்லாமே மாறும். படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய பதின் பருவ தனுசு ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் உயர்கல்வியில் இடம் கிடைத்து நல்ல படித்து ஆராய்ச்சி கல்வியெல்லாம் முடித்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கூட போகலாம். நாலாம் இடங்கிறது தான் உயர்கல்வி. அந்த உயர்கல்வி எவ்வளோ தூரம் நம்ம நல்லா படிக்கிறோமோ அது வரைக்கும் தான் நமக்கு அடுத்தால வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒழுக்கம்லாம் சொல்லலாம். இந்த நாலாம் இடங்கிறது ஒழுக்கத்துக்கு குறிக்கும். நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்கள்லாம் நாலாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அப்போ இந்த நாலாம் இடத்தை ஒரு கேந்திரஸ்தானம், ராசிக்கோ லக்கணத்துக்கு ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அவர் 2க்கும் 3க்குடைய 2 ஆதிபத்தியத்துக்குடைய சனி பகவான் அர்த்தாஷ்ட சனியாக நாலாம் இடத்துக்கு போகிறார். பிறவி ஜாதகத்தில் உங்களுடைய தசா நல்லால, சனி பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லை, அவயோகமாக இருக்கிறார் என்றால் இந்த நாலாம் இடம் உங்களுக்கு பெரிய ஓரளவு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, கஷ்டம்னா எப்படி கஷ்டம் இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். ஜாதக அமைப்பு பிறவி ஜாதகத்துடைய பொறுத்து இது நல்லது தீமைகள் இரண்டு வகையாக பிரித்து சனி பகவான் கொடுப்பார். அப்போ 2.5 வருஷத்தில் நல்லா இருந்ததுன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஜாதகம் நல்ல இல்லை என்றால் வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் வரும். வீடுகள்லாம் புது வீடு கட்டும் போது அந்த வீடை கட்டி முடிக்காத வரைக்கும் கட்டி முடிக்க முடியாது. ஒன்று ஃபினான்ஸ் ரீதியாக பிரச்சனைகள் வரலாம், அல்லது பக்கத்து வீட்டில் ஏதாவது இடம் தகராறு, என் இடத்துல நீ கட்டிட்ட, உன் இடத்துல கட்டின்னு அந்த மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகலாம். வாகனங்கள் துறையில் இருக்கிறவங்களுக்கு வாகனங்களால் பழுது ஏற்பட்டு இல்லை விபத்து ஏற்பட்டு அது மூலம் நிறைய செலவுகளை வைக்கலாம். தாயார் நல்லா இருப்பாங்க, திடீர்னு சுகம் வீணமாக மாறி உடம்பு குணமாக தாயாரோட உடம்பு நிலை பாதிக்கலாம். அது மூலம் உங்களுக்கு மருத்துவ செலவுகள், கையிருப்புகள் குறையலாம். மேல் படிப்பு படிக்கக்கூடிய தனுசு ராசி ஆண் பெண் இருபாலரும் சுய ஒழுக்கம் இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு அந்நியம் தேவையில்லாத ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டு படிப்பில் கவனம் இல்லாமல் படிப்பு பாதியிலே நிற்கலாம். அல்லது உயர்கல்விக்கு இடம் கிடைத்தும் அந்த இடத்து அந்த கல்வி அந்த அந்த இடத்தை நம்ம உயர்கல்விக்கு நமக்கு விண்ணப்பித்து இடம் கிடைத்தும் அந்த இடத்துக்கு போகாமல் அதை வீணடித்து நம்ம சும்மா வெட்டியாக சுற்றலாம். இப்படியெல்லாம் நடக்கும். சனி பகவான் இரண்டு வகையில் நல்லதும் தீமையும் செய்வார். அது உங்களுடைய பிறவி ஜாதகத்தை பொறுத்து.
சுபர் வீட்டில் இருக்கிறனால பெரிய லெவலில் தீமை செய்ய மாட்டார் என்பதை ஒரு கருத்தாக எடுத்துக்கிட்டாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறது, நாலாம் இடத்து கேந்திரத்தில் இருக்கிறது. ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் தீமை என்று சொல்லலாம். அப்போ வீடு மனை வாகனம் வாங்கும் போதெல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இந்த பூமி சம்பந்தப்பட்ட பங்காளி பிரச்சனை, சொத்து வழக்கு பிரச்சனை எல்லாம் நம்ம பிறவி ஜாதகம் சரியில்லைன்னா கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். தேவையில்லாமல் அந்த வழக்குகளை துரிதப்படுத்த வேண்டாம், அப்படியே போடுங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சாதகமாக முடியும். மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துங்க. கூடா நட்பு கேடா விளையும் என்று சொல்லுவாங்க. நாலாம் இடத்தில் பாவக்கிரகம் இருக்கிறது. ஒழுக்கத்தை சீர்குலைக்கிறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்கள் நடக்கும். நாலாம் இடம் கெட்டு போனால் தான் இந்த ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது, குறைவான மணமகள் அல்லது மணமகளை தேர்ந்தெடுப்பது, மதம் விட்டு மதம் மாறி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி குடும்பத்தில் நம்முடைய பெருமையெல்லாம் குலைக்கக்கூடிய வகையில் அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் சில விஷயங்கள்லாம் நடக்கும். சோசியல் மீடியாலெல்லாம் உங்களுடைய ரொம்ப கவனத்தை செலுத்த வேண்டாம். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை சோசியல் மீடியாவில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் கவனமாக இருங்க. அது மூலம் பின்னால் உங்களுடைய மதிப்பு மரியாதைக்கு பெரிய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஒரு நல்ல உயர் படிப்புக்கு போய் அது மூலம் ஒரு பொருளாதார வேலை கிடைத்து பெரிய வெற்றிகளை பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் சனி பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறது, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா சனி பகவான் நல்லது செய்வார். வீடு மனை வாகனங்கள், படிப்பு, உயர்கல்வி, தாயாருடைய உடம்பு நிலை எல்லாம் பரிபூர்ணமாக இருக்கும். பிறவி ஜாதகத்திலும் சனி பகவான் நல்லா இல்லை, அவயோக திசை நடக்கிறது என்றால் நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசி அன்பர்களே, சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, பதின்வருவ ஆண் பெண் தனுசு ராசி அன்பர்கள் பழக்க வழக்கங்கள், எதிர்பாலிட்டம் பழகிற போது ரொம்ப கவனமாக பழகணும். படிப்பில் கவனம் செலுத்தணும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக பார்த்து இருக்கணும். வீடு மனை வாகனம் வாங்கும் போது பத்திரங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதா, தெளிவாக இருக்கிறதா, ரிஜிஸ்டர் பண்ணலாமா, எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்களா, வாரிசுதாரெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்களா பார்த்து வீடு வாங்குங்க. பெரிய கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டாம். இருக்கிறதுக்குள்ளே பட்ஜெட்டுக்குள்ளே வீடு கட்டுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது உங்களுடைய ஃபைனான்ஸ் பொறுத்து நீங்கள் லோன் வாங்காமல் கையிருப்பை வச்சு வாங்கிக்கிடுங்க. அம்மாவுடைய உடம்பு நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நல்லா இருந்ததுன்னா நல்ல நிலைமையில் வைப்பார். அதே சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா உங்கள் பிறவி ஜாதகத்தினால்னா அம்மாவுடைய உடம்பு நிலையும் பாதிக்கப்படும். அதுலேயும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பொதுவாக தனுசு ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது. பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருப்பது, உபய ஜெயஸ்தானத்தில் இருப்பது மிக மிக நன்மை என்று நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன். அது நன்மையை மட்டும்தான் செய்வார். மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் அமோகமான வெற்றிகள், எந்த முயற்சிக்கும் உங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை கொடுத்திருப்பார். அந்த வெற்றி தொடர்ந்து கிடைக்கும் என்று அசால்ட்டாக இருக்காதீங்க. நாலாம் இடத்துல அப்படி சனி பகவான் கொடுக்க மாட்டார். உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்தது, திசை நல்லா இருந்ததுன்னா ஓரளவு நல்ல விஷயங்கள் நடக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா கவனமாக இருங்கள் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.